அத்தை, இன்னைக்கு என்ன சாப்பாடு செய்யட்டும்?
எம்மா என்னம்மா ஆச்சு இவளுக்கு? காலையில எழுந்திருக்கா, குளிச்சிருக்கா, நல்ல புது சேலையெல்லாம் கட்டியிருக்கா, வந்து நம்ம கிட்ட வேற என்ன சாப்பாடு செய்யணும்னு கேக்குறா. உன் மவங்காரன் நேத்து இவ ஆள் மனசுக்குள்ள புகுந்து நீ நல்லா சமைக்கிற சமைக்கிறேன்னு சொல்லிவிட்டாமா. அதை இவளை நம்பிக்கிட்டு என்ன சாப்பாடு செய்யணும்னு காலையில வரிஞ்சு கட்டிட்டு வந்து நிக்கிறா. இன்னைக்கு நம்ம தான் பலிகடா. இனி ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல நான் இருக்க மாட்டேன். போறப்பா போறேன். இனி இங்க இருந்தா என் உசுருக்கு உத்தரவாதமே கிடையாது. ஏ குமுதா, சும்மா வாய முடிக்கிட்டே இரு. நமக்கு வேலை மிச்சமா போச்சுன்னு பேசாம இருப்பியா? இவ வேற ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருக்கா. ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா கத்துக்கிட்டா தானே உண்டு. செஞ்சா போறேன். ஏம்மா மருமோல இட்லி செஞ்சிருவியம்மா?
ஆ சரிங்க அத்தை. இட்லி வந்து சாதா இட்லி போதுமா, இல்லை வேற எதுவும் கல் இட்லி இல்லை முட்டை இட்லி அப்படி எதுவும் வேணுமா?
தோசையில கல் தோசை முட்டை தோசை கேள்விப்பட்டிருக்கேன். என்னடா இது புதுசா இட்லியில கல் இட்லி முட்டை இட்லி? ஏம்மா கல் இட்லி வேணும்னு சொல்லி பாரு. அவ என்ன கூழாங்கல வைப்பாளா கருங்கல வைப்பாளான்னு பாக்கும். எம்மாடி உனக்கு எது செஞ்சா நேரம் ஈஸியோ அதை செஞ்சுக்கோ. சட்னிக்கு கார சட்னி இல்ல வேற ஏதாவது சட்னி வச்சுக்கோமா. கார சட்னி அடி வேணும். நல்லா உன் மருமவ செஞ்சு கொடுப்பா. சாப்பிட்டுட்டு பாத்ரூம்லயே கடையே கடை.
மைனி, உங்களுக்கு எதுவும் வேணுமா?
அவளுக்கு குழி பணியாரம் தான் ரொம்ப பிடிக்கும். உனக்கு செய்ய தெரியுமா?
குழி பணியாரமா? ஆ செய்யறத்தே. எத்தே, ஆனா குழி மட்டும் எவ்வளோ தூரம் தோண்டணும்னு சொல்லிடுங்க, சரியா செஞ்சிடறேன்.
விளங்கிடும். ஒரு 6 அடி போல இவ ஒசருக்கு ஏத்த மாதிரி குழியை தோண்டி இவள அதுல இறக்கி அப்படியே மண்ணள்ளி போட்டு புதைச்சிடுமா.
ஆ சரிங்க அத்தை, அப்படியே செய்யறேன் அத்தை.
ஏம்மா இன்னைக்கு நீயும் உன் மருமகளும் சேர்ந்து எனக்கு சமாதி கட்டலான்னு முடிவு பண்ணிட்டீங்க அதானே? இருடி, என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பாப்போம். ஏ கனி, அந்த பூனை எங்க?
மைனி, நான் எந்த பூனையும் வீட்டில் பார்க்கலையே, தெரியாது மைனி. நீங்க எதுவும் பூனை வளர்க்குறீங்களா?
ஐயோ பாவம், என் மருமவ என்ன வெள்ளந்தியா இருக்கா. எம்மாடி உன் புருஷன் இருக்கா பாரு, அந்த கருவ பையன், அவனுக்கு இவ வச்ச பேரு தான் பூனை. வீட்டுக்குள்ள திருட்டு பையன் மாறி வருவான், திருட்டு பையன் மாறி போவான். அதனால நாங்க எல்லாரும் அவனை பூனைன்னு தான் கூப்பிடுவோம்.
ஓ, அவர் பேரா? எனக்கு தெரியாதத்தே.
அந்த பூனை மட்டும் என் கையில மாட்டிட்டோம் அவனுக்கு என்ன செய்யறேன்னு பாரு.
சார் தூங்கும்போது சிரிச்சுக்கிட்டே தான் தூங்குவார் போலயே. இவனை இப்போ எப்படி எழுப்புறது? ஐயோ, உன்னை பின்ன கூப்பிட்டு கூட பழக்கம் இல்லை. ஏய் ஏய் கலை, ஏய் கருவாப்பையில, எப்படி அசராம தூங்குற மாதிரி. ச்சே, சாருக்கு என்ன அவ்வளோ பிடிக்குமா? சின்ன வயசுலேருந்து என் மேலே உயிரே வச்சிருக்கியாமே. ஆமா, நம்மக்கிட்ட ஒரு முறை இவன் பச்சை குத்திருக்கன்னு சொன்னான்ல, நெசமா தான் சொன்னானா இல்லை போய் சொன்னானா? இங்கே தான் எங்கேயோ கழுத்தில் குத்திருக்கன்னு சொன்னான், எங்கே காணோம்? <laughs> இவன் இருக்கிற கருப்புக்கு அந்த பச்சை மட்டும் என்ன தனியாவா தெரிய போகுது? கனி, நல்லா தேடி பாரு, போய் சொன்னா அவ்வளவுதான். அந்த கையில ஏதோ பச்சை குத்திருக்கான், அது யார் பேரு? என்ன அருக்காணியா? அட பாவி பயல, அவ பேரையும் பச்சை குத்திருக்கியா? அப்ப இந்த கையில யார் பேரா இருக்கே? சரோஜாவா? இது யார் பேரா இருக்கும்? நம்ம ஊர்ல ஒரே ஒரு பேரு சரோஜா, யாருன்னா அந்த செல்வண்ணன் பொண்டாட்டி. அட எரும மாடே, அதை கூட விட்டு வைக்கல பத்தியா இவன். உன்னைய மட்டும் தான் லவ் பண்றேன், உன்னைய மட்டும் தான் லவ் பண்றேன்னு சொல்லிட்டு ஊர்ல ஒருத்தி விடாத எல்லார் பேரையும் பச்சை கொத்தி வச்சிருக்கான் உடம்புல. இந்த பக்கம் என்னன்னா சோனியான குத்திருக்கான், மதுவுல பார்த்தா சந்தியான குத்திருக்கான். ஐயோ, ஊர்ல ஒரு வயசு பொண்ணை கூட விட்டு வைக்கல போல இவன். நாம தான் தெரியாம வந்து மாட்டிக்கிட்டோமா. இந்த அருக்கானே சோனியா சந்தியால இவனை நான் திட்டையில அப்படி மறப்பழுங்க. இப்பதானே தெரியுது, இந்த ஊர்ல ஒரு பொண்ணை விட்டு வைக்காம எல்லார் பேரையும் கஜினி சூர்யா மாதிரி பச்சை குத்தி வச்சிருக்கானே.
ஏ கனி, இங்க என்னடி பண்ற?
ஏ கருவாப்பையில, கணிக்கு நீ சொல்லிக்கிட்டு கிட்ட வந்த மூஞ்சி முகரெல்லாம் உடச்சிரும் பாத்துக்க.
நான் என்னடி பண்ணேன்? எதுக்குடி இப்படி என் மேல கோவப்படுறேன்? தூக்கத்துல மாமா ஒருவேளை ஏதாவது எசகு புசுக்கா பண்ணிட்டேனோ?
பண்ணுவடா, உனக்கு அவ்வளோ தைரியம் வேற இருக்கா? அப்படியெல்லாம் நினப்பு இருந்தா மூட்டை கட்டி வச்சிரு. இந்தா காட்டிக்கிட்டு நிக்கிறெல்லாம் பல்லு அவ்வளோத்தையும் அடிச்சு உடைச்சிருவேன்.
கனி சாரி கனி, கனவுன்னு நினைச்சு நெசத்துல ஏதோ பண்ணிவிட்டேன், மன்னிச்சு கனிய.
அப்ப தினமும் தூக்கத்துல இப்படிதான் பண்ற?
<laughs> அதெல்லாம் எப்படி வெளியில சொல்ல முடியும்? பஞ்சு நெருப்பும் பக்கத்துல இருந்தா பத்திக்கத்தானே செய்யும். ஆனா என்ன, இங்கதான் பத்தவே மாட்டேங்குது.
டேய் பூனை, தேவையில்லாத பேசுன அவ்வளவுதான்.
என்ன சொன்ன? இப்ப என்ன சொன்ன? திரும்ப சொல்லு.
ஐயோ ஏய் கருவாப்பையில மாட்டுன அவ்வளோதான்டா நீ.
இப்ப வேற ஏதோ பேர் சொன்னீங்க, பூனை என்ன? யார் அது?
நானும் அப்படி சொல்லலையே, எனக்கு தெரியாதுப்பா.
பொய் சொல்லாத கனி, யார பூனைன்னு சொன்ன? இது என் அக்காவுக்கும் என் அம்மாவுக்கும் மட்டும்தான் தெரியும் இந்த பேரு. உனக்கு எப்படி தெரிஞ்சது சொல்லு.
ஆ, உன் அக்கா தான் சொன்னாங்க. இப்போ என்ன? போடா திருட்டு பூனை, திருட்டு பூனை.
ஹேய் ஹேய் நில்லுடி. என்ன இன்னைக்கு நம்ம ஆளு ஒரு தினசா பேசுறான், கோவமெல்லாம் குறைஞ்சிருச்சா? கலை அடிச்சதுடா உனக்கு லக்கு. ஆழ தொப்புக்குள்ள பள்ளிப்பத்தின் கூத்தடிக்குது து து.
என்னம்மா kanimozhi, சமையல்லாம் செஞ்சுட்டியா? குழியெல்லாம் தோண்டிட்டியா? சாப்பிட வரலாமா?
அத்தை அத்தை, நான் உன்னை சொல்லுவேன், ஆனால் நீங்கள் என்னை திட்டக்கூடாது.
என்னடி என்ன செஞ்சு வச்ச? எதுவும் ஏடா விடமா கோளாறு பண்ணி வச்சிட்டியா என்ன? எனக்கு தெரியும், இவ காலையில எழுந்து சீன் போடும்போதே எனக்கு நல்லா தெரியும். இவ ஏதோ மனசுல திட்டம் வச்சுக்கிட்டு தான் வந்திருக்கா. சிலிண்டர் எங்கேயும் திறந்து விட்டு வீட்டை கொளுத்தி விட்டுட்டியாடி?
இல்லை மைனி, எனக்கு வயிறு ரொம்ப வலியாக இருக்குது. அதான் ரொம்ப நேரம் நின்று என்னால் சமைக்க முடியல மைனி. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்கள் செய்கிறீங்களா? ரொம்ப நேரம் நின்னா ஒரு மாதிரி மயக்கமாக வரும்.
எம்மா, இவ நாடகத்தை பாத்தியா? காலையில எழுந்து வருவாளாம், என்ன சமைக்கணும்னு கேட்பாளாம், அப்புறம் எதுவும் முடியலன்னா வயிறு வலிக்குது வாய வலிக்குதுன்னு சொல்லுவாளாம். நல்ல கதையெல்லாம் இருக்கு. ஏண்டி இப்ப நீ தானே வீராப்பா எல்லாத்தையும் செஞ்சு வைக்கிறேன் சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு போன. என்னம்மா திடீர்னு வந்து வயிறு வலிக்குதுன்னு சொன்னா திரும்ப எல்லாத்தையும் யார் செய்யறது? எங்களால இனி செய்ய முடியாது. போ, வயிறு வலி தானே, ஒன்னும் உயிர் போயிடாது, போ எல்லாத்தையும் சமைச்சு வை. ஏம்மா, இவ சமைக்கிறதெல்லாம் சும்மா சாதாரணமான வேலை, போனதும் ஆயிடும் நினைச்சிருப்ப. ஆனா அடுப்படிக்குள்ள பூந்ததும் இவளுக்கு எங்க எது இருக்கு என்ன பண்றதுன்னு தெரியாத ஒரு மாதிரி வந்திருக்கும். அதான் எப்படிடா இதுல இருந்து தப்பிக்கிறதுன்னு சொல்லி வயிறு வலிக்குது அங்க வலிக்குதுன்னு இங்க வந்து நடிச்சுக்கிட்டு இருக்க.
இல்லை மைனி, நிஜமாக தான் வயிறு வலிக்குது. நான் ஏன் நடிக்க போகிறேன்?
நீ என்னமோ பண்ணுமா, போ முதல்ல சாப்பாடை செய்ய எங்களுக்கு. இப்போதைக்கு சரி போ படுத்து தூங்குன்னு சொன்னா அப்புறம் இதையே உனக்கு நீ ஒரு தொழிலா வச்சிருப்ப. எப்பப்பெல்லாம் வேலை செய்ய சொல்றனோ அப்பெல்லாம் அங்க வலிக்குது இங்க வலிக்குதுன்னு காரணத்தோட வந்து நிப்ப. போ போ போ, எங்களுக்கெல்லாம் வயிறு வலியே வந்ததே இல்லையா? நாங்களும் என்ன அப்படியே முக்காட்டை இழுத்து போட்டுக்கிட்டா தூங்குறோம்? அதானே, அந்தந்த பொம்பளையும் வீட்டுல வயிறு வலிக்குதுன்னு படுத்துக்கிட்டா வீட்டுல உள்ளவங்க எல்லாம் எப்படி சாப்பிடுவாங்க? உன் மாமா சாப்பிட்டுட்டு வேலை கிளம்பணும், போய் சீக்கிரம் ஆக வேண்டிய வேலையை பாருடி. அதான் வேடிக்கை பாக்குறா நின்னு.
வயிறு வலிக்குது, எதுவும் செய்ய முடியலன்னு தானே சொல்கிறோம். நான் என்ன வேலை செய்ய பயந்துக்கிட்டா சும்மா நடிக்கிறேன்? ஏன் இப்படி எல்லாம் பேசுகிறாங்க? இதுவே அம்மாவாக இருந்தால் நம்மளை எங்கேயும் எழுந்திருக்க கூட விட மாட்டாங்க. அம்மா அப்போவே சொன்னாங்க, கல்யாணம் ஆன பிறகுதான் என் கஷ்டம் உனக்கு புரியும்னு. ஐயோ, அம்மா வலி தாங்க முடியலையே.
என்ன கனி, காலையிலேயே சமைக்கிற வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்ட போல இருக்கு. இன்னைக்கு என்ன சமையல்? அப்ப இன்னைக்கும் மாமனுக்கு ஒரு பொடி தான் போல. நீ இப்படியே சமைச்சு போட்டுக்கிட்டே இருந்தேன்னா அதை சாப்பிட்டு சாப்பிட்டு இன்னும் நான் ஒரு 10 கிலோ ஏறிடுவேனாச்சே.
இவன் வேற என் வலி தெரியாம வந்து காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கானே கடவுளே.
அப்புறம் என்ன சாப்பாடு?
சாப்பாடா? இட்லியும் சட்னியும் செஞ்சிருக்கேன். இந்த இட்லி சூடா இருக்கு, சட்னி இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிச்சதுன்னா எடுத்துடலாம்.
என்னது சட்னி கொதிச்சதுன்னா எடுத்துடலாமா? என்னடா இது புதுசா இருக்கு. சரி, நம்ம பொண்டாட்டி ஏதோ செஞ்சு கொடுக்குறா. நேத்திய போல இன்னைக்கும் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கு சூப்பரா இருக்குன்னு சொல்ல வேண்டியது. கழுதைக்கு வாக்கப்பட்டா உத வாங்கி தானே ஆகணும். கலையரசா அவ்வளோதான்டா, அவ்வளோதான். இன்னும் கொஞ்ச நாள்ல உன் சோழியை முடிச்சிருவான். கனி, என்னாச்சு உனக்கு? ஏன் ஒரு மாதிரி இருக்க? காலையில நான் தூங்கி எழுந்ததும் பார்த்தப்ப மல்லிகைப்பூ மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருந்த.
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் நல்லா தான் இருக்கேன். இங்கே சமைச்சுக்கிட்டு இருக்கல, அதான் கொஞ்சம் வேர்க்குதான் ஒரு மாதிரி இருக்கு.
என்ன என் பொண்டாட்டிக்கு வேர்க்குதா? கனிய, நான் வேணா போயிட்டு விசிறி எடுத்துட்டு வந்து விசிறி விட்டுட்டா? இல்ல இல்ல, அது வேணா கனிய, அப்புறம் நான் இல்லாத நேரத்துல என்ன செய்வேன்? அந்த ஹாலில் கிடக்கிற பேனை கழட்டி இங்க போடட்டுமா?
அதெல்லாம் நீ ஒன்றும் செய்ய தேவையில்ல, தயவு செஞ்சு போறியா?
என்ன கனி உனக்கு வேர்க்குது, எப்படி அதை பார்த்துக்கிட்டு என்னால போக முடியும்? இந்த இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. மாமன் ஓடி போய் அந்த சுத்துற பேனை வாங்கிட்டு வந்து மாட்டி வச்சாரா. அப்புறம் நாளையில இருந்து உனக்கு வேர்க்கவே வேர்க்காது. இல்லைன்னா ஏசி போட்டு விட்டுறலாமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், போ தயவு செஞ்சு.
என்னடா பூனை, உன் பொண்டாட்டிக்கு இப்ப வயிறு வலியெல்லாம் சரியா போயிடுச்சா? காலையில சோறாக்க பயந்துகிட்டு வயிறு வலிக்குது வாயை வலிக்குதுன்னு சொன்னா இப்ப நல்லா உன்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுறா.
என்ன கனி சொல்ற? அவ வயிறு வலியா? அதனாலதான் ஒரு மாதிரி இருக்கியா?
இல்லை மைனி, அதெல்லாம் இப்போ பரவாயில்ல, நல்லாயிட்டேன்.
உன்னை பார்த்தா நல்லான மாதிரி தெரியலையே, சொல்லு கனி.
ஏலே, அவளை வேலை செய்ய பயந்துகிட்டு வயிறு வலிக்குதுன்னு சொல்ற, அவகிட்ட போய் என்னாச்சு ஏதாச்சுன்னு கேக்குற. கனி, சமையல்லாம் முடிச்சிட்டியா? இந்த சமைச்சு முடிச்சிட்டு அந்த என் துணி ஒரு 2-3 கிடக்கு, அதை துவைச்சிடுறியா? அப்புறம் உன் மாமியார் துணியும் ஒரு 4 சேலை கிடக்கு, துவைச்சு போட சொன்னாங்கம்மா.
ஆ சரிங்க மைனி, துவைச்சிட்றேன்.
ஏ குமுதா, என்னத்துக்கு என் பொண்டாட்டி உங்க துணியெல்லாம் துவைக்கணும்? அவன் உங்களுக்கு வேலைக்காரியா? ஏன் உனக்கு கையில்ல நல்லா தானே இருக்கு, நீ போய் துவைச்சா என்ன? என்னமோ பெரிய எஜமானி மாதிரி வந்து வாங்க என் துணி கடைக்கு துவைச்சு வைன்னு சொல்ற.
ஏலே என்னடா என்ன பேசுற? வீட்டுக்கு வந்த மருமவனா எல்லா வேலையும் தான் செய்யணும். அம்மா நானு எல்லாரும் அப்படித்தான். மாமியார் சொல்ற வேலையை வீட்டு வேலையை எல்லாரும் செஞ்சுட்டு வந்தவங்க தான். உன் பொண்டாட்டிக்கு மட்டும் 2 கொம்பு முளைக்கல.
இங்க பேரு குமுதா, நீங்க யார் வேணா எப்படி வேணா இருந்துக்கோங்க. ஆனா என்னால என் பொண்டாட்டிய அந்த மாதிரிலாம் நடத்த முடியாது. அவ எந்த வேலையும் செய்ய மாட்டா. ஆமா என்ன சொன்ன? அவளுக்கு வயிறு வலின்னு சொன்னியா? அவ என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல.
அதுக்கு நாங்க என்ன பண்ணுவோம்? நாங்க தான் வேலை செய்ய சொல்றோம்னு எங்க கிட்ட வயிறு வலின்னு சொல்லிருப்பா.
மைனி அப்படிலாம் இல்லை மைனி, நெசமாலுமே எனக்கு வயிறு வலி தான். இந்த இப்போ கூட என்னால் நிற்கவே முடியல. ஏன் மைனி இப்படியெல்லாம் பேசுறீங்க?
என்ன கனி, என்ன வயிறு வலின்னு சொல்ற? அப்புறம் எதுக்கு இந்த வேலையில நீ பாக்குற?
இல்லை பரவாயில்ல கலை.
ஏய், நீயும் அம்மாவும் வீட்டுல சும்மா தானே இருக்கீங்க, அவதான் வயிறு வலின்னு சொல்றல, எதுக்கு அவளை வேலை செய்ய சொல்லி கஷ்டப்படுத்துறீங்க?
ஏலே ஏண்டா எங்களுக்கெல்லாம் வயிறு வலியே வராதா? என்ன அதிசயமா பேசுற? வயிறு வலி மாசம் மாசம் எல்லா பொண்ணுங்களுக்கும் தான் வரும். அப்ப எல்லாரும் என்ன அப்படியே போய் உட்காந்துக்கிறாங்க, வேலையெல்லாம் செய்யல? என்னமா ஊர்ல இல்லாத பொண்டாட்டி கட்டிட்டு வந்த மாதிரி தான் பேசுறான். போடா.
குமுதா, ஊர்ல உள்ளவங்க வேற, என் பொண்டாட்டி வேற.
எல்லாரும் மாதிரியும் என்னாலே என் பொண்டாட்டியை நடத்த முடியாது குமுதா. இனியும் அவளை ஏதாவது வேலை செய்ய சொன்னீங்க நல்லா இருக்காது பாத்துக்கோங்க. கனி, நீ கிளம்ப, ஆஸ்பத்திரிக்கு போலாம். வயிறு வலிக்குதுன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல பாரு.
ஆஸ்பத்திரிக்கு போறேனமே, ஆஸ்பத்திரிக்கு உன்கிட்ட எங்க இருக்கு பணம்? என்னமோ வேலைக்கு போய் சம்பாரிச்சு பணம் கொடுத்த மாதிரி தான் பேசுறான்.
கலை வேணாம் கலை, ஏன் இப்படி வார்த்தையை விட்டுட்டு இருக்கீங்க? நீ போ.
ஏ குமுதா, இங்க வந்து என்னடி சத்தம் போடுற? இந்த உன் மவனே சொல்லுவான் என்னன்னு கேளு. அவகிட்ட என்னடா உனக்கு? ஏ kanimozhi, ஒரு இட்லி செய்யறதுக்கு உனக்கு இவ்வளவு நேரமா? இதுக்கே இம்புட்டு நேரம் ஆனிச்சுன்னா மத்த வேலையெல்லாம் எப்படி செய்வ?
ஆ அத்தை, அதோ முடிஞ்சிருச்சு, வாரம் அத்தை.
அம்மா என்ன பேசிட்டு இருக்க நீ? அவ தான் வயிறு வலின்னு சொல்லியிருக்கால உன்கிட்ட. அப்படி இருந்தா நீ அவளை வேலை செய்ய சொல்ற? என்ன ஆளுமா நீ? இதுவே குமுதா சொல்லியிருந்தா அவளை வேலை செய்ய சொல்லியிருப்பியா?
ஏண்டா குமுதாவும் உன் பொண்டாட்டியும் ஒண்ணா? அவ ஏன் மவ, அவளை எப்படி தான் நான் வேலை வாங்குவேன்?
என்னடா இது, மவளுக்கு ஒரு நியாயம் மருமவளுக்கு ஒரு நியாயமா? சரியில்லைம்மா, சுத்தமா சரியில்லை. அந்தந்த வீட்லயும் மாமியார் மருமக சண்டை எப்படி வருதுன்னு இப்பதானே தெரியுதே. பாவம் அவளே வயிறு வலியால நிக்க முடியாத துடிக்கிறா. அவளை போய் இவ என்னன்னா வந்து துணி துவைச்சு போடுங்கிறா, நீ வந்து மத்த வேலையெல்லாம் எப்ப செய்வேன்னு கேக்குற? கொஞ்சமாவது மனசாட்சியோட நடந்துக்கோங்க சரியா? இந்தாடி கனி, இனி எந்த வெயிட் வேலையும் நீ செய்யக்கூடாது. சாப்பாடு ஆக்கி வைக்கிறாங்களா சாப்பிட்டுட்டு பேசாம இரு. அப்படி இல்லையா நான் வாங்கிட்டு வந்து தாரேன்.
நல்லா இருக்குடா மவனே, ரொம்ப நல்லா இருக்கு. நாங்க ரெண்டு பேரும் இங்க கடந்து ஆக்கி இறக்கி வைக்கிறோம். உன் பொண்டாட்டி அப்படியே சாப்பிட்டுட்டு போய் படுத்து தூங்கட்டும். என்ன ஊர் உலகத்துல இல்லாத அதிசயமா இவ? என்னம்மா kanimozhi, நல்லா என் மவனுக்கு சொல்லி கொடுத்துருக்க போல. என் பிள்ளை ஒரு நாளும் இப்படியெல்லாம் பேச மாட்டேனே. ஐயோ கடவுளே, வந்த ஒரு வாரத்துல என் பிள்ளைய எப்படி மாத்திட்டா? இதுக்குதான் இவ்வளவு பாடுபட்டு கஷ்டப்பட்டு எல்லாருக்கிட்டையும் ஏசு வாங்கி பேச்சு வாங்கி கல்யாணம் பண்ணி கொடுத்தோம் போல.
எம்மா அவ என்னம்மா என்னைய மாத்துனா? நான் எப்பவும் போலதான் இருக்கேன். ஆத்தாலும் மகளும் சேர்ந்துக்கிட்டு செய்யறது தான் எனக்கு சுத்தமா பிடிக்கல.
இங்க பேசாம போங்க, எதுவும் சொல்ல வேணாம்.
ஏங்க ஏம்மா ஏங்க, இது என்னையில இருந்து? ஓ, இப்படியெல்லாம் பேசி பேசிதான் என் மவனை மயக்கி வச்சிருக்கியா? ஏண்டா மவனே, நல்லா இருக்குடா நீ பண்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஏன் அப்படியே சும்மா இருக்க? எங்க ரெண்டு பேரையும் அடிச்சு துரத்த வேண்டியதானே? உன் பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு இப்படி நீ மாறுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலடா. எம்மா அவ எங்கம்மா மாறினா? அவ மாத்தி வச்சிருக்கா.
எம்மா இன்னொரு வார்த்தை அவளை பத்தி எதுவும் பேசுன அப்புறம் நெசமாவே அடிச்சிருவோமா?
அடிடா அடி, இதுக்கு தானே ஒத்த பிள்ளைய உன்னைய வர வாங்கி தாவ வாங்கி பெத்து செல்லமா சீராட்டி வளர்த்து வச்சிருக்கேன். kanimozhi, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? போ போய் படுத்துக்கோ. நாங்க எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கிட்டு மகாராணிக்கு எடுத்துட்டு வந்து ஊட்டி விடுறோம்.
ஏ குமுதா, கனி நீ உள்ள போ கனி. உங்களெல்லாம் நீங்கெல்லாம் என்ன சொன்னாலும் திருந்த மாட்டீங்க. முதல்ல மகளையும் மருமகளையும் ஒன்னா பாருங்கம்மா. உனக்கு தாண்டி குமுதா, வீட்டுக்கு வந்த மருமவ ஒன்னும் அடிமை கிடையாது, வேலைக்காரி கிடையாது. அவளும் இந்த வீட்டுக்கு வாழ வந்த ஒரு பொண்ணு தான் சரியா? நீங்க இப்படியெல்லாம் பண்ணா எப்படி அவ என் கூட வாழணும்னு நினைப்பா? சீக்கிரத்துல என்னை விட்டு போவதான் போறா. அப்ப நான் ஏதாவது பண்ணிக்க போறேன், அப்ப தெரியும் உங்களுக்கு. ஐயோ என் பிள்ளை போனானே, ஐயோ அம்மா போச்சே போச்சுன்னு அழுவீங்க பாருங்க.
பாத்தியாமா, இத்தனை வருஷம் இவன் கூட இருந்த நம்ம பெருசு கிடையாதான், நேத்து வந்தவ பெருசா போயிட்டானா.
குமுதா, நீ தான் நல்லா ஏத்தி கொடுக்குறியா அம்மாவுக்கு? உன்னைய துரத்தணும் முதல்ல.
துரத்துவடா துரத்துவ. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா உன் பொண்டாட்டி சொல் பேச்சு கேட்டுக்கிட்டு அக்கா இல்ல யாரும் இல்லைன்னு ஒரே அடியா தலைமுழுனாலும் முழுவ. இப்படியே அவ சொல்றதையே கேளு, நல்ல நடு ரோட்ல தான் நிக்க போற. குமுதா, அதை நம்ம பார்க்காமல போறோம். அவ என்ன நினைச்சுக்கிட்டு பண்றாளோ யாருக்கு தெரியும், கடவுளுக்கு தான் தெரியும். பொண்டாட்டி பொண்டாட்டின்னு பின்னாடியே சுத்துறேன், ஒழுங்கா இருந்தா சரிதான். அவ உன்னைய உருப்படாம தான் போக வைக்க போறா, அது மட்டும் நல்லா தெரியுதுடா.
நான் எப்படியோ போன போறேன், உங்க வாயை மூடுங்க முதல்ல.
ஆத்தியம்மா அவளுக்கு கொழுப்ப ஒரு வேலை செய்ய பயந்துகிட்டு வயிறு வலி வாய் வலின்னு புருஷன்காரங்கிட்ட நாடகம் நடிச்சு அவனை நம்ம கிட்ட இருந்து சண்டை முட்டி பிரிச்சுட்டாமா. இருக்கட்டும்டி, பொண்டாட்டி பொண்டாட்டின்னு பின்னாடி போறேன். பொசக்கட்ட பையன் போன வாக்குல திரும்பி வர போறான் பாரு. அவதான் அன்னைக்கே சொன்னால உன்னைய பழி வாங்காம விட மாட்டேன்டானே, அதுக்கு தான் இப்படி எல்லாம் பண்றான். இவன் அது புரியாம என்னமோ அவன் நல்லவ மாதிரி அவ கூட சுத்திக்கிட்டு கிடக்குறான்.